அன்பு நேயர்களே வணக்கம். ஒரு நண்பர் அண்மையில் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். நான் பல ஆண்டுகளாக ஜோதிட ஆய்வுகளெல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதில் என்ன ஒரு பிரச்சனைன்னா, அது ஜோதிட ஆய்வுகள் பண்ணினாலும் கூட அந்த ஜாதகத்தை வைத்துக்கொண்டு பலர் வாழ்க்கையை கெடுத்து கொள்ளுகின்றார்கள் என்பது அடியனுடைய ஒரு எண்ணம். அதுலேயும் ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அடிக்டாட்டம் ஆகிட்டாங்க. அதுலேயும் இப்போ வர்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நூதனமாக சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. நான் நம்ம ஆளுங்களுக்கு எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்கிற மாதிரி ஆயிட்டோம். ஜாதகம்ங்கிறது வேத சாஸ்திரம், அதில் சில உண்மைகள் இருக்கின்றன. ஆனால் அதையெல்லாம் துல்லியமாக சொல்வது கஷ்டம். ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் சொல்லலாம். அதை ஒரு சும்மா ஒரு நூலாக பிடிச்சிக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். பகவத் மேலே பாரத்தை போட்டுட்டு, இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்முடைய முயற்சிகள் செய்யும் பொழுது கர்மா எப்படி ஒருவனை அனுமதிக்கிறதோ அதை போல் வாழ்ந்து விட்டு போகலாம். அவ்வளோதான் அதில் விஷயம். நான் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, நீ இந்த ராசியா, நீ அந்த கோயிலுக்கு போகாத, நீ இந்த கோயிலுக்கு போகாத. அதுக்கு அவங்க சில உதாரணங்களும் சொல்கிறாங்க. நான் அவருக்கு சொன்னாங்க பலிச்சிடுச்சிங்க அப்படின்னுட்டு. எத்தனை பேருக்கு பலிக்கலைங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. ஏன்னா அது சில பேருக்கு அப்படி நிகழ்வதும் உண்டு. ஆனால் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் நம்பக்கூடியவர்கள், நம்பாதவர்கள், அதுலேயும் சில குறிப்பிட்ட கடவுளையே நம்புகின்றவர்கள், இப்படியெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் போயிட்டு அந்த கோயிலுக்கு போகாத, இந்த கோயிலுக்கு போகாத, இது உன் ராசிக்கு ஆகாது, உன்னை துவட்டி எடுத்துரும். இறைவனை பற்றி இவர்கள் என்ன நினைத்து கொண்டார்கள் என்பதே தெரியவில்லை. அல்லது ஜாதகத்தினுடைய கர்மாவை பற்றி என்ன நினைத்து கொண்டார்கள்? ஒரு கர்மாவை எவ்வளவு எளிதாக மாற்ற முடியுமா? அப்படி மாற்ற வேண்டும் என்றால் அந்த இறைவன் நினைத்தால் தானே முடியும், இல்லையா? அப்போது ஒரு கோயிலுக்கு போய் பல மகான்கள் இந்த கோயிலுக்கு மங்களாசாசனம் செய், இதுவரை அப்படியெல்லாம் யாரும் சொன்னது கிடையாது. ஆனால் இதில் ஒரு பெரிய மன உணர்வு இருக்குது, அதை இவர்கள் பயன்படுத்தி கொள்ளுகின்றார்கள். ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்க. ஒருவர் நல்லா படித்தவர், ஒரு நண்பர், நிறையா வந்து அவர் பேட்டிகளுக்கு இன்டர்வியூ வேலைக்காக போகிறவர். பல முறை வந்து அவர் வேலைக்கு போனார், ஒன்றும் காரியத்துக்கு ஆகலை. ஒரு முறை நான் பெரும்பாலும் இப்போ யாருக்கும் பார்க்கறதில்ல, இருந்தாலும் கூட அவர் வந்து என்கிட்ட சொல்லி ஒரு நம்பிக்கை, அதனால் வந்து அவர் ஒரு விஷயத்தை கேட்டார். சாமி, இந்த தரம் எப்படியாவது நான் வந்து வேலையில் வெற்றி பெற்றாக வேண்டும், நீங்கள் ஏதாவது ஒரு வழியை சொல்லுங்களான்னார்.
போங்க, நல்லா ஜெயிச்சிடுவீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னுட்டு நான் சொல்லலாம். இருந்தாலும் அவருக்கு ஒரு அவர் ஏதோ ஒரு நம்புறாரு, யார் யார்கிட்டயோ போய் காமிச்சிட்டு வர்றாரு, அது மட்டும் தெரியுது. இப்போ நான் சொன்னேன், சரி நீங்கள் ஒரு பத்து முறை போயிருப்பீங்களா? போயிருப்பேன். பத்து முறையும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு இல்லையா? ஆயிடுச்சு. அப்போ என்ன சட்டையை நீங்கள் போட்டுக்கிட்டு போவீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், என்கிட்ட ஒரு வெளிர் நீல சட்டை இருக்குது, அது தான் நான் வந்து அப்படி போட்டுக்கிட்டு போவேன்னாரு. உடனே சரி வேறு ஏதாவது ஒரு சட்டை உங்ககிட்ட இருக்கான்னாரு. ஒரு இளம் பச்சையில் ஒரு சட்டை இருக்குன்னு நான் சொன்னேன். அந்த வெளிர் நிலத்தை தூக்கி தூரம் போடுங்க, இந்த தரம் அந்த இளம் பச்சையை போட்டுக்கிட்டு போங்க. போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் அன்னைக்கு அந்த சட்டையை நாலு முறை உதறுங்க. எத்தனை முறை? நாலு முறை உதறிட்டு நீங்கள் உங்களுடைய அப்பா அம்மா, உங்களுடைய முன்னோர்கள், நீங்கள் உங்களுடைய தாத்தா பாட்டி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் அவங்க இருந்தால் அவங்கக்கிட்ட, அவங்க இல்லாட்டி போனால் அவங்களுடைய ஃபோட்டோ, இவர்கள்கிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. அதுக்கு முன்னாடி பூஜை அறையில் போய் ஒரு நிமிஷம் நீ தியானத்தில் நின்று அதுக்கப்புறம் நீங்கள் இன்டர்வியூக்கு போங்க, இன்டர்வியூ உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்ட்டு சொன்னேன். உடனே போனார், இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகிடுச்சு. இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகிடுச்சு. இப்போது நான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. இப்போ நான் வேறு ஒன்றும் அவருக்கு சொல்லலை. அவர் நல்லா படிச்சிருக்கிறாரு, நிறைய இன்டர்வியூ போயிட்டு வந்த அனுபவமும் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் ஒரு தயக்கம் இருக்குது, ஏதோ ஒரு விதி ஏதோ ஒன்று நம்மை தடுக்கிறது அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ என்ன பண்ணணும், அவருக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்கணும். அதனால் நான் என்ன சொன்னேன், அப்பா அம்மா அவங்க ஆசீர்வாதம் பெரிய ஆசீர்வாதம் இல்லையா, முன்னோர்கள், அப்புறம் தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம். மாதா கருவில் சுமந்தவள், பிதா உருவில் சுமந்தவர், குரு அறிவில் சுமந்தவர். இவர்கள் மூன்றும் ஒழுங்காக இருந்துவிட்டால் தெய்வ தரிசனம் தானாகவே கிடைக்கும், முயற்சிகளெல்லாம் வெற்றி அடையும். அவ்வளோதான் அதில் இருக்கக்கூடியது. சொல்லி அனுப்புனா கிளிக் ஆகிடுச்சு. இது ஒன்றும் பெரிய இது கிடையாது, ஒரு ஒரு சைக்காலஜிக்கல் ஒரு அட்வைஸ் அப்படின்ட்டு வச்சுக்கலாம். நான் அவருக்கு நேரங்காலம்லாம் நல்லா இருந்தது. இருந்தாலும் அதை பார்த்து நம்ம சொல்கிற மாதிரி சொன்னால் தான் அவருக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். அதனால் சொன்னால் அது சக்ஸஸ் ஆகிடுச்சு. அதனால் ஒரு ஆறுதலுக்காக சில விஷயங்களை நம்ம வைத்து கொள்ளலாமே தவிர, ஆனால் ஒரு கோயிலுக்கு போன்னு சொல்லலாம், இந்த கோயிலுக்கு போகாத, அந்த கோயிலுக்கு போகாத, அந்த கோயிலுக்கு போனால் நீ வந்து பிச்சைக்காரனாக போயிடுவ, இந்த கோயிலுக்கு போனால் கோடீஸ்வரனாக போயிடுவேன்னா அந்த கோயிலுக்கு போய் அவன் கோடீஸ்வரன் ஆகிவிடலாமே. நம்முடைய தெய்வ பக்தி என்பது அதனுடைய அமைப்பு அது எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் இவர்கள் என்ன நினைத்து கொண்டு இந்த சாஸ்திரத்திலே அடக்குகின்றார்கள் என்பதே புரியவில்லை. இது வர வர பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நிலைமைக்கு மேலே கட்டுக்கடங்காமல் போயிட்டே இருக்குது. இது எங்கே போய் முடியும்னுட்டே தெரியல. ஆனால் தெய்வ பக்தி மிக்கவர்கள் ஏதோ அன்னைக்கு இறைவனை வழிபட்டோம், அவன் மேலே பாரத்தை போட்டுக்கிட்டு அவங்களுடைய முயற்சியை அவர்கள் செய்தார், செய்தார்கள் அப்படின்னு சொன்னால் நிச்சயம் அவர்களுக்கு வெற்றி அடையலாம். அதனால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து நீங்கள் பின்பற்ற வேண்டியதில்லை. அந்த காலத்தில் ஜோதிட சாஸ்திரம் தெரிஞ்சவங்க எப்படி நமக்கு ஃபேமிலி டாக்டரோ அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க. அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இப்படியெல்லாம் சொல்லக்கூடியவர்களை பார்க்கவே இல்லை. ஏதோ காட் காட்டுவார்கள், இப்போ நேரம் சரியாக இருக்குது சரியில்லை என்று சொல்லுவார்கள். அடுத்த வேலையை நீங்கள் இதை செய்துவிட்டு செய்யுங்கள், குலதெய்வ வழிபாடு இருந்தால் செய்யுங்கள், இல்லை ஒரு தரம் திருப்பதிக்கு போயிட்டு வாங்க, ஒரு தரம் பழனிக்கு போயிட்டு வாங்கன்னு அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை ஒரு சுமங்கலி பூஜை செய்யுங்க அப்படின்ட்டு சொல்லுவார்கள். செய்துவிட்டு அவர்கள் வேலையை பார்ப்பார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் இந்த ஜோதிடம் என்பது அது ஏதோ ஒரு நிலைக்கு போய்கொண்டே இருக்கிறது. குறைந்தபட்சம் பக்தி மிகுந்தவர்கள், தெய்வ பக்தி மிகுந்தவர்கள் இதிலே கவனம் செலுத்த வேண்டாம் என்பதுதான் அடியனுடைய வேண்டுகோள்.